மணி எட்டாயிருச்சு, இன்ன வரைக்கும் எந்திரிக்காம இப்படி இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரும். காலையில எட்டு மணி ஆகி இன்ன வரைக்கும் டீ கொடுக்கலன்னு நினைச்சு இந்த மாப்பிள்ளை எதுவும் நினச்சிக்கு வர என்னமோ. தூங்கட்டும்னு விடவும் முடியாது. சரி எழுப்பி பார்ப்போம். சீதா, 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 எமாடி எட்டு மணி ஆச்சுமா. சீதா,
எட்டு மணி ஆயிடுச்சா? ஐயோ. சீதா, சீதா, அத்தை கூப்பிடுறாங்க பாரு. சீதா, ஏ சீதா, ஏ சீதா, கூப்பிடுறாங்க, எந்திரி.
தூதெல்லாம் வருது போங்க.
ஏய் எந்திரி, கூப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல வெளிய.
இவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருக்கா இவ. நம்ம வீட்டில் இப்படி எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தானா, போற வீட்டில் இப்படி தூங்கிட்டு இருந்தா அவ்வளோதான். ஏ சீதா, சீதா,
ம், இவ இழுத்து போத்தி கொரட்டை விட்டு தூங்குறத பார்த்தா இவ எந்திரிக்க மாட்டா. நம்மளே என்ன ஏதுன்னு போய் பாப்போம்.
இவங்க எந்திரிச்சிருவாங்கன்னு காப்பியை வேற போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன், வச்சாலும் ஆறி போயிருமே. சீதா, சீதா, என்ன மாப்பிள்ள நீங்க எந்திரிச்சு வரீங்க? சீதா எங்க?
தூங்கிட்டு இருக்காத்த.
எட்டு மணி ஆகி இன்ன வரைக்கும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தூக்கமா?
அவ அங்கேயுமே அப்படிதான் அத்தை தூங்கிட்டு இருக்கா.
ஷோ கடவுளே, போற இடத்துலயும் நம்ம மானத்தை வாங்குறதுக்குன்னே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி மாப்பிள்ள, இந்தாங்க டீ போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன், குடிங்க. மாப்பிள்ள அவ தான் தூங்கிட்டு இருக்கால, நீங்க மட்டும் குடிங்க. ஒரு கிளாஸ் கொடுங்க, அப்புறமேட்டுக்கு நான் அவன் எந்திரிச்சோன்னே சூடு பண்ணி கொடுக்குறேன்.
எட்டு மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் தூங்குறதே ரொம்ப தப்பு. நீங்க முடியாததோட இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தூங்கிட்டு இருக்கா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. நீங்க போங்க, அவளை எழுப்பி விடுறேன்.
அவ சாமர்த்தியமா படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டா. இடி மழை வந்தா கூட காதுல விழாத மாதிரி இழுத்து போத்தி தூங்கிட்டு இருப்பா.
ஆ, அது நல்லாவே தெரியுங்க அத்தை.
சரி மாப்பிள்ள, ஆறிரும், நீங்க போய் குடிங்க போங்க. நம்ம மானத்தை வாங்குறதுக்குன்னே ஒவ்வொன்றையும் பண்ணுவா போல இருக்கு. நே தாக்குன குழம்பே எல்லாம் கிடக்குது, சோறு மட்டும் கொஞ்சம் வடிப்போம்.
சீதா, சீதா, சீதா,
என்னங்க ஏங்க இப்படி எழுப்புறீங்க?
ஏய் தூங்குனது போதும், எந்திரி. எட்டு மணி ஆச்சு, இன்ன வரைக்குமா தூங்கிட்டு இருப்பாங்க. அங்க அத்தை உன் கால் முடியாததோட எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க. போ, எந்திரிச்சு போய் அவங்களுக்கு உதவி பண்ணு. இந்த டீயை குடிச்சிட்டு போய்.
போங்க, அங்கதான் உங்க அம்மா நொய்யு நொய்யுன்னு வேலை வாங்கிட்டு இருக்காங்க, தூங்க விடாம. இங்கேயும் வந்து தூங்க விட மாட்டேங்கிறீங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
சீதா, இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்லையா? இல்லன்னு வச்சுக்க இந்த டீயை மூஞ்சில ஊத்தி போடுவேன். எந்திரி முதல்ல.
ஏங்க இப்படி எழுப்புறீங்க?
ஏய், உங்க அம்மா பாவம்னு உனக்கு தோணவே தோணாதா? பாவம் கால் முடியாதோட எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது போய் உதவி பண்ணு, பாவம் இல்ல.
சரி கொடுங்க.
எனக்கு தெரிஞ்ச வேலை செய்யறதுல உனக்கு ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. சரியான சோம்பேறியோ. மாப்பிளையும் பொண்ணு எந்திரிச்சிட்டாங்களா என்னன்னு வேற தெரியலையே. அடிக்கிற வெயிலுக்கு இளநீ குடிச்சா ரொம்ப நல்லது. சீக்கிரம் கொண்டு போய் கொடுப்போம்.
என்னங்க காலங்கத்துல இளநிய கொண்டுட்டு வரீங்க?
மாப்பிளையும் பொண்ணு எந்திரிச்சிட்டாங்களா என்ன?
ஆ எந்திரிச்சிட்டாங்க.
டீ காஃபி எல்லாம் கொடுத்துட்டியா?
ஆமாங்க கொடுத்தாச்சு.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு ஏதாவது இருக்குதா? டீ காஃபி எதுக்கு கொடுத்த? நான் தான் இளநீ கொண்டு வரேன்னு சொன்னேன்ல.
ஏங்க நீங்க மத்தியானத்துக்கு தானே வெட்டி கொடுக்க போறீங்கன்னு நினைச்சேன்.
அடிக்கிற வெயிலுக்கு காலையில குடிச்சா நல்ல வயிறுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு கொண்டு வந்தா நீ வேற.
இப்ப என்ன வைங்க, மதியானத்துக்கு குடிச்சுக்கட்டும்.
ஆமா, அசால்ட்டா சொல்லு மதியானம் குடிச்சுக்கட்டும்னு.
சரி சரி டீ போட்டுட்டேன், எடுத்து வைக்கிறேன், போய் அங்கே வைங்க போங்க, எடுத்துட்டு வந்து தரேன். எப்பப்பா நின்று நின்று வேலை செஞ்சது காலு என்ன வலி வலிக்குது. இன்னொரு கட்டு போட்டால் தான் நல்லாவும் போல இருக்குது. அப்பயும் சொன்னது அந்த டாக்டர், எந்திரிக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு. அதை மீறி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டு போய் முடிய போகுதோ.
இந்த போட்டோல பஃபூன் மாதிரி இருக்கீங்க நீங்க.
ஏய், உன்னை விட நான் அழகா தான் இருக்கேன்.
ஆ சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க.
இந்த போன்ல உள்ள போட்டோ பத்தி இந்த சிரி சிரிக்கிறியே, இன்னும் உன் போட்டோல நம்ம வீட்டுல அங்க பரன் மேல இருக்கு, அதெல்லாம் எடுத்து காட்டுறேன் பாரு எப்படி இருக்கும்னு.
ஆ நான் குட்டியா அழகா இருப்பேன்.
ஆஹா, அது என்ன பார்க்கலாம். ஏய், போன் ஆபீஸ்ல இருந்தா இருக்கும், இங்க குடு.
ஆஹா நான் தான் எடுத்து பேசுவேன். எடுத்து பேசவா?
ஏ ஆபீஸ்லயா இருக்குமா? குடுமா இங்க, ஏதோ முக்கியமான காலாகிது இருக்க போகுது.
ஏன் நான் உங்க வயசு தானே எடுத்து பேசுறேன்.
சரி எடுத்து பேசு.
நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்போது தன் மனைவியுடன் கூத்தடித்துக் கொண்டிருப்பதால் உங்கள் மொபைல் போனை அழைப்பை எடுக்க மாட்டார்.
ஏன் ஏன் மொத்த ஜோலிக்குமே வேட்டு வச்சிருவோம் போல இருக்கு. போனு குடு.
அதெல்லாம் நான் பேசவே இல்லை. இந்தாங்க பேசுங்க.
ஆ சொல்லுங்க பாண்டி. சார், எங்க அம்மா படுத்த படுக்கையா இருக்காங்க சார். பக்கத்துல இருக்க ஆளு யாரும் இல்லை சார். உசுறு அப்பயோ இப்பயோன்னு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கும் சார். அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னால வர முடியாது சார். எப்படியாவது ஓனர் கிட்ட சொல்லி எனக்கு லீவ் வாங்கி கொடுங்க சார். அச்சோ அப்படியா? ஐயோயோ, இப்ப எப்படி இருக்கு அம்மாவுக்கு? ரொம்ப முடியல சார். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சார். ஐயோ கவலைப்படாதீங்க. கையில காசு எதுவும் வச்சிருக்கியா இல்லையா? இல்ல சார். சரி இரு, நான் த்ரீ தௌசண்ட் உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன். அம்மாவை இப்பயே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. ஓகே? சரிங்க சார். ஆ சரி பாருங்க, நான் இதை வச்சிடுறேன்.
மாமா என்ன மாமா ஆச்சு? யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை சீதா, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற பையன் அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலையாமா. கையில் காசு வேற இல்லை, ஒரு நாள் லீவ் வேணும்னு கேட்டான். அதான் சரி கையில் காசு இல்லைன்னு சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? அதான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை, அதனால தான் ஒரு மூணாயிரம் ரூபாய் சென்ட் பண்ணுறேன்.
உடம்பு சரியில்லைன்னா மூணாயிரம் சென்ட் பண்ணணுமா? ஏன் அவங்க கிட்ட எல்லாம் காசு இல்லையா? அவங்களும் தானே வேலைக்கு போறாங்க.
இங்கே பாரு, கஷ்டம்னு ஒருத்தருக்கு வரும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு உதவணும். இப்படியெல்லாம் பேசாத.
மீனா.
சொல்லுங்கங்க.
மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க பாத்தியா?
ஆமாங்க.
நான் கூட நினைச்சேன், நம்ம சீதாவுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே, வாழ்க்கை எப்படி இருக்க போதோ என்னமோன்னு. பரவாயில்ல, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
ம் ஆமாங்க, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சரி, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். படத்துக்கு எதுவும் அனுப்பி வச்சுப்போமா?
ஆ சரிங்க, அனுப்பி வைப்போம்.
ஆ சரி வா. சீதா, மாப்பிள்ள. ஆ மாமா சொல்லுங்க மாமா. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். வெளியே படத்துக்கு எதுவும் போயிட்டு வாங்க மாப்பிள்ள. அதெல்லாம் எதுக்கு மாமா, வீட்லயே இருக்கோம். இல்ல புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, சின்னஞ்சிறுசுங்க, வெளியே அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்தா தானே. ஒரு குழந்தை குட்டின்னு ஆகி போச்சுன்னா எங்கிட்டு போக முடியும் வர முடியும். போயிட்டு வாங்க. மீனா, அங்க காசு மூணாயிரம் ரூபாய் வச்சிருந்தால அதை எடுத்து கொடு போ. ஐயோ மாமா, காசெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாமா. இல்ல மாப்பிள்ள, அப்படியே படத்துக்கு போயிட்டு வெளியே சாப்பிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வாங்க. இருங்க, நாங்க போய் எடுத்துட்டு வந்துடுறோம். செக்கப் முடிஞ்சோனையும் வெளியே போயிட்டு எங்கிட்டாவது சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா. வீட்டில் அத்தையும் அண்ணியும் பாவம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. செக்கப்லாம் முடிஞ்சோடனே வீட்டில் போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம்.
அட அக்கா தான் சொன்னிச்சு, வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்டா, வெளியெல்லாம் போயிட்டு நடந்து போயிட்டு வாங்கன்னாங்க. அதுதான் கேட்டேன்.
ம் பார்க்கலாம் எப்படின்னு. அந்த கதிர் கூட எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் என்னையோட ஆசை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டான். இனிமே அவனை பற்றி யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. என் மாமா என் மேலே உயிரே வச்சிருக்காங்க. இனிமே இவர் தான் எனக்கு எல்லாமே. அவன் கூட எப்படியெல்லாம் வாழணும், அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். மாமா படத்துக்கு போயிட்டு அப்புறம் எங்கெல்லாம் போகலாம்?
நீயே சொல்லு, உனக்கு எங்கெல்லாம் போகணும்னு ஆசை இருக்கோ எல்லா இடத்துக்கும் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
மூவி போயிட்டு அப்புறம் ஒரு பெரிய ஹோட்டலா பார்த்து நல்லா சாப்பிடணும்.
ஏய், இன்னைக்கு காலையில சாப்பிட்டது பத்தலையா?
போங்க மாமா, எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு பெரிய கேக்கா வாங்கி சாப்பிடணும்.
ஒரு பத்து கிலோ வாங்கிருவோமா?
ம் எனக்கு ஒரு கிலோ போதும்.
தடி, அது வயிறா இல்ல வேற ஏதாவதா?
போங்க மாமா.
சரி, உனக்கு கேக் வாங்கிட்டு அப்படியே தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கிக்கலாமா?
இப்போ நம்ம தானே வெளியே போறோம், அவ என்ன நம்ம கூடயே இருக்கா? அங்க போனா வாங்கி கொடுத்துக்கலாம்.
இல்ல வாங்கிட்டு அப்படியே போற வழியில கொடுத்துட்டு போவோம். அவளுக்கு கேக்னா ரொம்ப பிடிக்கும்.
அதான் உங்க வீட்டுல உங்க அப்பாவும் அம்மாவும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏய், இருந்தாலும் அவளுக்கு நான் எதையுமே விட்டு கொடுக்கறது இல்ல தெரியுமா? நான் எது சாப்பிட்டாலுமே அது அவளுக்கு நான் வாங்கிட்டு தான் போய் பழக்கம்.
அதெல்லாம் நம்ம அங்க போகும்போது வாங்கிக்கலாம், இப்பெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏய், என்ன வண்டி மக்கர் பண்ற மாதிரி இருக்கு.
மாமா, அந்த குட்டி படம் வரையணும்னு சொன்னா அவளுக்கு இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போலாமா? இந்த டிராயிங் புக்லாம்.
அவ்வளவுதானே, வாங்கிட்டு போயிருவோம். அப்படியே மாப்பிள்ளைக்கு எதுவும் வாங்கிட்டு போவோமா?
சரி மாமா.
ஷோ என்னதான் மாமா ஆச்சு? எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்குது, படமே போட்டுருவான்.
ஏ என்ன ஆச்சுன்னு தெரியல, இரு. ஐயோ பெட்ரோல் இல்ல போல இருக்கே.
வீட்ல இருந்து கிளம்பும் போதே பாத்துருக்கலாம்ல, இன்னும் இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போகணும் பெட்ரோல் பங்க்குக்கு.
வேணும்னு பண்ண மாதிரி பேசாத சீதா, எல்லாம் எதிர்ச்சியா நடந்ததுதான்.
ஷோ இப்ப இங்க வந்து வெயில்ல கால் கடுக்க நிக்கணும்.
இப்போ ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றேன், அவன்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன். ஓகேவா?
ஆமா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி என்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து நம்ம என்னைக்கு போய் படத்தை பார்த்து ஹம், கிழிஞ்சுது.
மாமா, அங்க நிக்கிறத பார்த்தா சீதா மாதிரி இருக்கு. அ, அங்க போங்களே.
ஆ சரி, இந்தா போறேன்.
சீதா, ஷோ, இப்ப இவ எதுக்கு இங்க வரான்னு தெரியல.
ஏய், என்னாச்சு சீதா?
ஒன்னும் இல்ல.
ஏய், ரோட்ல நின்னுட்டு இருக்க, எதுவும் ஹெல்ப் எதுவும் வேணுமா?
வெற்றி, என்னாச்சு? ஏய், படத்துக்கு போலான்னு கிளம்புனப்பா, வண்டியில பெட்ரோல் இல்ல, அதான் நின்றுச்சு. இவ்வளவுதானே? இரு, கேன் வச்சிருக்கியா? இல்லப்பா, அது இல்ல. மகா, தண்ணி குடிக்கிற பாட்டில் வச்சிருந்த தானே, அந்த தண்ணியை ஊத்திட்டு பெட்ரோல் புடிச்சு கொடுத்துடலாமா? நம்ம வேற பாட்டில் கூட வாங்கிக்கலாம்.
ஆ சரி மாமா.
இவளை பார்த்தாலே எனக்கு கோவம் தான் மண்டைக்கு ஏறுது.
என்னங்க மாமா, தண்ணி குடிச்சிட்டேன், இந்தாங்க.
ஏய், கம்மியா இருந்தா போதும்பா, நான் போற வழியில அடிச்சுக்கிறேன். ஏற்கனவே நான் டேங்க் ஃபில் பண்ணிட்டு தான் வந்தேன். இந்தா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. இதுல என்னடா இருக்கு? சரி, எங்க கிளம்பிட்டீங்க? இல்ல, மந்த்லி மந்த்லி செக்கப்க்கு வர சொல்லியிருக்காங்க, அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம். ஓ அப்படியா, சரி சந்தோஷ், பார்த்து பத்திரமா போ. ஆ சரி, நீங்களும் பார்த்து பத்திரமா போங்க.
சீதா போயிட்டு வரோம். ஆ, காக்காவை கூட காணோம், எல்லாரும் போயிட்டாங்க. அவ்வளவுதான், பாடம் போட்டிருப்பானுங்க.
நெகட்டிவா பேசாத, பாசிட்டிவா பேசு. அவ்வளவுதான் வந்தாச்சுல,
ஏய், படம் ஆரம்பிச்சிருப்பானாடா.
அதெல்லாம் பாத்துக்கலாம் வா. அண்ணா ரெண்டு டிக்கெட், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
அவ்வளவுதான், டிக்கெட்லாம் கிடைக்காது, சும்மா போக வேண்டியது.
ஏ அதான் ரெண்டு பேர் வெயிட் பண்றாங்களே, இரு நின்னு பாப்போம்.
இப்படியே நின்னுட்டு இருந்தா எப்படி? அவங்க கிட்ட கேளுங்க, டிக்கெட் கொடுப்பாங்களா இல்லையான்னு.
Excuse me. அண்ணா,
என்னடா பேய பார்த்த மாதிரி இந்த முழி முழிக்கிற? அப்படி யார பார்த்த? அச்சச்சோ, இந்த அண்ணனா?
ஐயோ அண்ணா. ராஸ்கல், என்கிட்ட என்னடா சொன்ன முதல்ல?
எங்க எங்க என்ன ஆச்சு?
அண்ணா அது வந்துனா மன்னிச்சிருங்கண்ணா. மன்னிச்சிருங்களா? டே டே டே, உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு பத்திக்கிட்டு வருது. என்ன பொய் சொல்ற? பெத்த தாய்க்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க நீ வந்து ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியா? அண்ணா அண்ணா, வேணும்னு பண்ணலண்ணா, மன்னிச்சிருங்கண்ணா. வேணும்னு பண்ணலையா? ஏண்டா நீ படத்துக்கு போறேன்னு உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் மன்னிச்சிருப்பேன்டா. ஆனா பொய் சொல்லிட்டு, அதுவும் பெத்த தாய் படுத்த படுக்கையா இருக்காங்கன்னு பொய் சொன்ன பத்தியா, அதை மட்டும் என் வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன். நான் லீவ் கொடுக்க மாட்டாங்கன்னு தானா அப்படி பேசிட்டேன், மன்னிச்சிருங்கண்ணா. உனக்கு போய் பாவம் பார்த்தேன் பாரு, என்ன நினைச்சவே அசிங்கமா இருக்குடா. எவ்வளவு நல்லவன் மாதிரி நம்புற மாதிரி பேசினல்ல. பெத்த தாய் உடம்பு சரி, நான் கூட ரொம்ப நல்ல பையன் நினைச்சேன். ஆனா இவ்வளவு கேவலமானவன் நான் நினைச்சு கூட பாக்கல. என் வாழ்க்கையில பொய் சொல்லிட்டல, நான் மத்த விஷயத்த கூட மன்னிச்சிருவேன், பொய் சொல்றவனை என் வாழ்க்கையில என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன்.
அண்ணா ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னா ஓனர் கிட்ட இது சொல்லிடாதீங்கண்ணா. ஓனர் கிட்ட சொல்லாம இருக்கணுமா? உன்னோட சேர்ந்து என்னையே பொய் சொல்ல சொல்றியா? என் வாழ்க்கையில அந்த மாதிரி மட்டும் நான் இருக்கவே மாட்டேன். இதோட உன் வேலையும் முடிஞ்சுது. இனிமே நீ என் கண்ணுலயும் முழிக்க கூடாது. அண்ணா இப்படி மட்டும் சொல்லாதீங்கண்ணா. வேலையை விட்டு மட்டும் தூக்கிட்டீங்கன்னா என் குடும்பமே பட்னியா கிடக்கும்ண்ணா. குடும்பத்தோட கஷ்டத்தை நஷ்டத்தை நினைச்சவன் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டான். அப்படியே ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கவும் மாட்டான். இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காத. நாளைக்கு ஓனர் கிட்ட சொல்லிடுறேன் உன்னை செட்டில் பண்ண சொல்லி. இனிமே என் மூஞ்சில முழிச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அண்ணா நீங்க கொடுத்த மூணாயிரத்தை கூட கொடுத்துடுறேண்ணா, ஆனா வேலையை விட்டு மட்டும் தூக்கிடுறாதீங்கண்ணா. இங்க பாரு, உனக்கு கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும். இனிமே இந்த மாதிரி ஒருத்தன், அதுவும் பெத்த தாய்க்கு இப்படின்னு சொல்லி ஏமாத்துறான் பாத்தியா, இப்படியாப்பட்ட ஒருத்தங்கிட்ட இருந்து ஒரு துளி கடுகு கூட வாங்கினா அது எனக்கு அசிங்கம், அது எனக்கு அருவருப்பும் கூட. ஒழுங்க மரியாதையா ஓடிரு, என் மூஞ்சி முன்னாடி நிக்காத. அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா. போறியா பறையவா போடா. சீ, பாவம்னு இறக்கம் பட்டதுக்கு எப்படியாப்பட்ட வேலையை பார்த்திருக்கான்.
மாமா ஏன் கோவப்படுறீங்க?
கோபப்படாம எப்படி இருக்க முடியும்? கஷ்டமோ நஷ்டமோ உண்மையை சொன்னா ஒரு நிமிஷத்தோட முடிஞ்சிரும். அதை விட்டுட்டு பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கவங்களை எல்லாம் பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு தான் வரும்.
மாமா அது வேற யாரோ ஒருத்தர் தானே, அவங்க ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டாங்க.
இங்க பாரு சீதா, இந்த உலகத்துல எல்லாருமே தெரிஞ்சுதான் பொய் சொல்றாங்க, யாருமே தெரியாம பொய் சொல்லல. இத சொன்னா தப்பிச்சுக்கலாம்னு தெரிஞ்சுதானே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு மன்னிப்புன்றதே கிடையாது. இப்படியாப்பட்டவன் என் வாழ்க்கையில இருக்கவே கூடாதுன்னு தான் நினைப்பேன்.
மாமா
ச்சே, இந்த ராஸ்கல் பத்தி பேசி நம்ம டிக்கெட் வாங்க முடியாம போச்சு. இரு, நான் டிக்கெட் வாங்கிடுறேன், நம்ம படத்துக்கு போலாம்.
என்னந்த மாமா இப்படி கோவப்படுறாரு? ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஏதோ அவங்க கூட வெளியே போகணுன்றதுக்காக பொய் சொல்லிட்டாங்க. அதுக்கு போய் அவங்கள வேலையை விட்டு தூக்கி என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு எவ்வளோ பெரிய இது பண்ணிட்டாங்க. இதுவே கதிரை நான் விரும்பின விஷயம் தெரிஞ்சு இதெல்லாம் மறைச்சுதான் இவரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகுறது? ஐயோ, அவனையே அடிச்சு அப்படி துரத்துறாருன்னா நான் இவர் கூடயே இருக்கேன், என்னோட நிலைமை என்ன ஆகுமோ?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சங்கர் கணேஷ், மைதிலி ஹைதராபாத். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் சரவணன் சங்கீதா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கந்தன் செல்வி, கார்த்திக் மகாலட்சுமி மற்றும் ஹாய் நித்யா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.